வழிப்பறி கொள்ளையராக மாறிய தி.மு.க. அரசு நிலங்கள் மற்றும் வீட்டு மனைகளுக்கான வழிகாட்டி மதிப்பினை நியாயமாக நிர்ணயிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த தி.மு.க அதனை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே செல்வது ஏழை எளிய மக்களின் சொந்த வீடு வாங்கும் கனவை குழி தோண்டி புதைத்துள்ளது. தி.மு.க ஆட்சியில் பேசிக், பிரீமியம், அல்ட்ரா பிரீமியம் என 3 வகைகளாக பிரித்து வழிகாட்டி மதிப்பினை நிர்ணயம் செய்தது. பின்னர் தெருவாரியாக மதிப்பீடுகளை நிர்ணயம் செய்தது. கட்டடங்களுக்கு தனி பதிவு முறை என்றிருந்ததை ஒரே பதிவாக மாற்றி கூட்டு பதிவு கட்டணத்தை நிர்ணயம் செய்தது என பல்வேறு கூடுதல் நிதி சுமைகள் மக்கள் மீது திணிக்கப்பட்டன. இதன் விளைவாக 1000 சதுர அடிக்கு 5 லட்சம் ரூபாய் என்றிருந்த பதிவு மற்றும் முத்திரைத்தாள் கட்டணம் தற்போது 2 மடங்கிற்கு மேல் உயர்ந்துவிட்டது. இந்த நிலையில் நிலங்களின் சந்தை மதிப்பு உயர்ந்து வருவதை அடிப்படையாக வைத்தும் சிலர் வங்கி மூலம் கடன் பெறுவதற்காக கூடுதல் மதிப்பில் பத்திரங்கள் பதிவு செய்வதை அடிப்படையாக வைத்தும் புதிதாக பத்திர பதிவு செய்பவர்களிடம் வழிகாட்டி மதிப்பினை விட கூடுதலாக 30% உயர்த்தி முத்திரைத்தாள் கட்டணம் மற்றும் பதிவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் நிலம் வாங்கும் போது கூடுதல் நிதி சுமைக்கு தள்ளப்படுகின்றனர். இது மட்டுமின்றி பதிவுத்துறை இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டி மதிப்பை விட கூடுதலாக வழிகாட்டி மதிப்பினை சார் பதிவாளர்கள் தெரிவிப்பது வீடு மற்றும் நிலம் வாங்குபவர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எந்தவித எழுத்துப்பூர்வமான ஆணையினை அரசு வெளியிடாத நிலையில் இதுபோன்று கூடுதல் பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணம் வசூலிப்பது சட்டத்திற்கு புறம்பான செயல். தி.மு.க ஆட்சியில் இது போன்று தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தி.மு.க அரசு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று பார்த்தால் அதற்கு மாறாக வழிப்பறி கொள்ளையராக மாறி மக்களை சுரண்டி கொண்டுதான் இருக்கிறது.